கதை தலைப்பு: கிளியின் மாய நூலகமும் கடைசி பூவின் ரகசியமும். ஒரு அடர்ந்த வனத்தில் வயதில் மிகவும் மூத்த பிரம்மாண்டமான ஒரு பெரும் ஆலமரம் இருந்தது. அதன் நடுப்பகுதி ஒரு பெரிய குகை போல உள்ளே காலியாக இருந்தது. அந்த குகைக்குள் ஒரு ரகசிய நூலகம் ஒளிந்திருந்தது. அங்கே அழகிய கிளி ஒன்று வாழ்ந்து வந்தது. அதன் சிறகுகள் வானவில்லின் வண்ணங்களில் ஜொலித்தன. அந்த நூலகத்தில் பழங்கால புத்தகங்களும் ரகசியங்கள் நிறைந்த பழைய சுவடிகளும் நிறைந்திருந்தன. அழகிய கிளிக்கு படிப்பதென்றால் கொள்ளை ஆசை. ஒவ்வொரு புத்தகத்திலும் இருந்து மாய மந்திர தூசுகள் பறந்து கொண்டே இருக்கும். அது எல்லா விலங்குகளின் மொழிகளையும் பேசும், அவர்களின் மனதையும் புரிந்து கொள்ளும். ஒரு நாள் அழகிய கிளி தனது நூலக ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தது. அங்கே குட்டி குரங்கு, சின்ன மான், துருதுரு அணில் போன்ற குட்டி விலங்குகள் ஓடிப்பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தன. ஆனால் ஒரு சிக்கல். மரத்தில் எத்தனை மாம்பழங்கள் இருக்கின்றன என்று எண்ணச் சொன்னால் குட்டி குரங்கு தரையைச் சொரிந்தது. எத்தனை இலைகள் என்று சின்னமான் கேட்டால் துருதுரு அணில் குழப்பத்துடன் பார்த்தது. அடடா, இந்த குட்டி விலங்குகளுக்கு எண் கணிதம் தெரியவில்லையே என்று அழகிய கிளி கவலைப்பட்டது. உடனே அழகிய கிளி ஒரு முடிவெடுத்தது. நான் இவர்களுக்கு எண்களை கற்றுத்தருவேன் என்று சிறகுகளை அடித்துக்கொண்டு வெளியே வந்தது. ஒன்று, இரண்டு, மூன்று என்று பழங்களையும் வைத்து எண்ண கற்றுக் கொடுத்தது. குட்டி குரங்கு ஒன்று, இரண்டு, மூன்று, ஸ்வாஹா என்று எண்ணியபடியே மூன்றாம் பழத்தை வாயில் போட்டுக்கொண்டது. அழகிய கிளி சிரித்துக்கொண்டே, அட குட்டி குரங்கே, அப்படிச் சாப்பிட்டால் எப்படி எண்ணுவது என்று கேட்டது. துருதுரு அணில் ஒன்று, இரண்டு, மூன்று என கற்களை எண்ணி நான்காவது கல்லை மறதியாக மண்ணில் புதைத்துவிட்டது. இப்படி சிறு சிறு குறும்புத்தனங்களுடன் குட்டி விலங்குகள் மகிழ்ச்சியுடன் எண்களை கற்றுக்கொண்டன. அவற்றின் கண்களில் இப்போது புரிதலின் ஒளி. ஒரு மாலை பொழுதில் அழகிய கிளி குட்டி விலங்குகளுடன் அழகான பூங்காவுக்குச் சென்றது. அந்த பூங்கா முன்பு பூக்களால் நிரம்பி வழியும். ஆனால் இப்போது அங்கே ஒரே ஒரு கடைசி பூ மட்டுமே நின்றிருந்தது. அதுவும் கருகி வாடி சாய்ந்து கொண்டிருந்தது. இந்த பூவைக் கண்டதும் குட்டி விலங்குகளின் சிரிப்பு காணாமல் போனது. சிந்தமான் கண்கலங்கியது. ஐயோ, இந்த பூவுக்கு என்ன ஆயிற்று என்று குட்டி குரங்கு பயத்துடன் கேட்டது. அழகிய கிளிக்கு இதயத்தில் ஒரு வலி. இந்த கடைசி பூவும் வாடிவிட்டால் இந்த பூங்கா எப்படி இருக்கும் என்று யோசித்தது. அழகிய கிளி விரைவாக தனது நூலகத்துக்கு திரும்பி பழைய சுவடுகளை புரட்டியது. ஆம், இதைத்தான் நான் தேடினேன் என்று ஒரு மர்மமான கதை இருந்த சுவடியை கண்டெடுத்தது.
அந்த கதையில் வாடிப்போகும் பூக்களை காப்பாற்ற சூரிய பனித்துளி என்ற ஒன்று தேவைப்படும் என்று எழுதப்பட்டிருந்தது. அதுவும் வானுயர்ந்த மலை உச்சியில் சூரியன் உதிக்கும் சரியான நேரத்தில் மட்டுமே கிடைக்கும் ஒரு மினுமினுக்கும் பனித்துளி என்று கூறியது. நான் செல்ல வேண்டும், இந்த கடைசி பூவை காப்பாற்ற வேண்டும் என்று அழகிய கிளி உறுதியுடன் சொன்னது. துணிச்சலான சுட்டி எலி, நானும் வருகிறேன், நான் சிறியவன் என்றாலும் ஆபத்து வந்தால் பற்களால் கடித்து விரட்டுவேன் என்று துள்ளி குதித்தது. வேகமான முயல், நானோ பாய்ந்து ஓடுவேன், நான் உங்களை வேகமாக மலையுச்சிக்கு அழைத்துச் செல்வேன் என்று கூறியது. அழகிய கிளி புன்னகைத்து மூவரும் சாகச பயணத்தை தொடங்கினர். அவர்கள் முதலில் ஒரு குறும்புக்கார சிரிக்கும் ஓடையை கடக்க வேண்டியிருந்தது. அந்த ஓடை கலகலவென சிரித்தபடி, என்னை கடக்க முடியாது, என் நீர் உங்கள் கால்களை நனைத்து சிரிக்க வைக்கும் என்று ஓடியது. அழகிய கிளி தனது சிறகுகளால் ஒரு மெல்லிய பாலத்தை உருவாக்கி வேகமான முயலையும் துணிச்சலான சுட்டி எலியையும் பத்திரமாக மறுகரைக்கு கொண்டு சென்றது. அடுத்து அடர்ந்த குழப்பமான புதர்கள் நிறைந்த பாதையை கடக்க வேண்டி வந்தது. இந்த புதர்கள் எங்கு செல்கின்றன என்றே தெரியவில்லையே என்று வேகமான முயல் குழப்பமடைந்தது. அப்போது துணிச்சலான சுட்டி எலி தனது சிறிய உடலால் புதர்களுக்குள் நுழைந்து, இங்கேதான் பாதை, என்னை பின்தொடருங்கள் என்று வழிகாட்டியது. பிறகு ஒரு பெரிய கோபக்கார கரடி அவர்கள் போகும் வழியை அடைத்து நின்றது. அதன் முகத்தை பார்த்தாலே பயமாக இருந்தது. குர்ர், யார் என் வழியில் வருவது? என் பசியை போக்க வந்தீர்களா என்று கரடி கர்ச்சித்தது. துணிச்சலான சுட்டி எலி நடுங்கியது. வேகமான முயல் ஒரு நொடி பின்வாங்கியது. ஆனால் அழகிய கிளி பயப்படவில்லை. அது கோபக்கார கரடியிடம் மிக இனிமையான குரலில், மரியாதைக்குரிய கரடியே, நாங்கள் ஒரு நல்ல காரியத்திற்காக செல்கிறோம். ஒரு கடைசி பூவை காப்பாற்றப் போகிறோம். நீங்கள் வழிவிட்டால் அந்த பூ உங்களுக்கு நன்றி சொல்லும் என்றது. கரடி முதலில் உறுமியது. பிறகு, ஒரு பூவுக்காகவா? ஹும், சரி, நான் வழிவிடுகிறேன், ஆனால் சீக்கிரம் செல்லுங்கள் என்று சொல்லி தனது உருண்டையான உடலை நகர்த்தி வழிவிட்டது. மூவரும் மலை உச்சிக்கு ஓடினர். சூரியன் எட்டி பார்த்து கொண்டிருந்தான். மலை உச்சிக்கு சென்றதும் அழகிய கிளி, அதோ அதோ அங்கே என்று கத்தியது. ஒரு பாறையின் உச்சியில் சூரிய கதிர்கள் பட்டு மினுமினுக்கும் ஒரு சிறிய பனித்துளி ஜொலித்தது. இதுதான் சூரிய பனித்துளி என்று அழகிய கிளி வியப்புடன் கூறியது. துணிச்சலான சுட்டி எலி அந்த பனித்துளியை ஒரு சிறிய இலையில் கவனமாக சேகரித்தது. பிறகு மூவரும் வேகமாக கீழே இறங்கி பூங்காவை நோக்கி பறந்தனர், ஓடினர்.
கடைசி பூவின் அருகில் வந்ததும் அழகிய கிளி அந்த சூரிய பனித்துளியை பூவின் மீது மெதுவாக தூவியது. ஒரு நொடியில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. பூ மெதுவாக தலையை தூக்கியது. அதன் கருகிய இதழ்கள் மீண்டும் பிரகாசமான வண்ணங்களைப் பெற்றன. மெதுவாக அந்த பூ நிமிர்ந்து நின்றது. குட்டி விலங்குகள், ஆஹா, அழகிய பூவே, நீ திரும்பி வந்து விட்டாய் என்று ஆரவாரம் செய்தன. அனைவரின் முகத்திலும் மகிழ்ச்சி பொங்கியது. அழகிய கிளி குட்டி விலங்குகளை நோக்கி, இந்த கடைசி பூ ஏன் வாடியது தெரியுமா? மனிதர்கள் இயற்கையை சரியாக பராமரிக்காததால்தான். குப்பைகளை போடுவது, மரங்களை வெட்டுவது என பல தவறுகளை செய்வதால் இப்படி சில சமயங்களில் பூக்களும் மரங்களும் வாடிவிடுகின்றன. நாம் இயற்கையை காக்காவிட்டால் அது நம்மை காக்காது என்று விளக்கிக் கூறியது. குட்டி விலங்குகள் அந்த பாடத்தை நன்றாக புரிந்து கொண்டன. நாங்கள் இந்த பூங்காவையும் இயற்கையையும் இனி கவனமாக பாதுகாப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டன. அந்த நாளிலிருந்து அழகிய கிளி தனது நூலகத்திலிருந்து தொடர்ந்து பாடங்களை கற்றுக் கொடுத்தது. குட்டி விலங்குகள் வெறும் எண்களை மட்டும் கற்கவில்லை, இயற்கையை எப்படி நேசிப்பது, எப்படி பாதுகாப்பது என்பதையும் கற்றுக்கொண்டன. மெதுவாக அந்த பூங்கா மீண்டும் பூக்களாலும் செடிகளாலும் நிரம்பியது. மகிழ்ச்சியான சத்தங்களால் மீண்டும் இந்த பகுதி நிறைந்தது. அழகிய கிளியின் சாகச பயணம் ஒரு முக்கிய பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தது. இயற்கையை நாம் பாதுகாத்தால் இயற்கை நம்மை பாதுகாக்கும்.
நண்பர்களே, லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.